ஓம் சாந்தி. தினம் ஒரு குணம் என்ற வகையில் இன்று நேர்மை என்பதை பார்க்கலாம். நேர்மை என்பது முதன் முதலில் நமக்கு நாமே நேர்மையாக இருக்கிறோமா என்று பார்க்க வேண்டும். இதை சின்ன சின்ன விஷயங்களில் நாம் செக் பண்ணிக்க முடியும். உதாரணமாக, நான் இன்று இவருக்கு இதை செய்கிறேன் என்று கூறியிருக்கிறேன். அதை சரியான நேரத்தில் செய்து முடித்தேனா அல்லது சாக்கு போக்கு சொன்னேனா? இல்லை என்றால் முடிக்க முடியாமல் போய்விட்டது என்று நேர்மையுடன் ஏற்றுக்கொண்டேனா? இவ்வாறு நம்மை சோதனை செய்து கொள்ளலாம். மற்றவர்கள் முன்னிலையில் எவ்வாறு பணிவுடன் நம் நாம் மனம் சொல் செயலில் இருக்கிறோமோ அதே போல சிறிது மாறாமல் அவர்கள் இல்லாத நேரத்திலும் அதை கடைபிடிக்கிறோமா என்று பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அது நேர்மை என்று கூற முடியும். சில நேரத்தில் பல பேர் முன்னிலையில் நமக்கு தெரியாத விஷயத்தை செய்ய கூறுவாங்க. அந்த நேரத்தில் தன்னை பற்றி தவறாக நினைத்து விடுவார்களோ என்று நினைக்காம தனக்கு அந்த திறமை இல்லை என்று நேரடியாக ஒத்துக்கொள்வது கூட நேர்மைத்தன்மைதான். நம் வாழ்க்கையில் சில நல்ல கொள்கைகளை கடைபிடித்து வருவோம். அதை எக்காரணம் கொண்டும் விடாமல் கடைபிடிப்பதே நமக்கு நாமே செய்யும் நேர்மையாகும். ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்னால் அதன் வழிமுறைகள் என்ன என்று அறிந்து அதில் சிறிது கூட கலப்படம் செய்யாமல் செய்வதே நேர்மைத்தன்மையாகும். அதனால்தான் அறிவற்ற நேர்மை என்பது கூட பலகீனமானது என்று கூறுவார்கள். நேர்மையற்ற அறிவு கூட ஆபத்தானது என்று கூறுவர். ஆகவே புத்திசாலித்தனமான ஆக்கப்பூர்வ நேர்மையுடன் வாழ்வோம். ஓம் சாந்தி.